செம்மையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. லேண்டோட அளவுங்க முப்பதுக்கு முப்பது, தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ரெண்டு சென்ட்டுக்கு கொஞ்சம் கூட வருங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பல்லடம் ரோடுங்க, கணபதிபாளையத்தில் பேங்க் ஸ்டாப் என்ற ஸ்டாப் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு ரேரா போடு, பில்டிங் கப்போர்டு எல்லாமே இருக்குங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பத்தி ஆறு லட்சம் தாங்க. அதுவும் நேரம் வந்தால் கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஹால் பார்த்தோன்னா பத்துக்கு பதினேழு சைஸ் நல்லா கொஞ்சம் பெரிய ஹாலை கொடுத்துருக்காங்க. கிச்சனில் எல் டைப் கிரனைட் போட்டு மாடல் கிச்சன் ஃபுல்லாகவே கபோர்டு பண்ணி வச்சுருக்காங்க உங்களுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சோடு வந்துடுது உங்களுக்கு. எல்லாம் பார்த்து பார்த்து சூப்பராக கட்டியிருக்காங்க வீட்டை. இல்லை பிராண்டட் கோட்டி தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க வீட்டுக்கு. வெளியே வந்து த அந்த பக்கம் செப்பரேட்டாக இருக்குங்க. கார் நிப்பாட்டுறதுக்கு ரெண்டு கேட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு கேட்டில் வந்து வந்துக்கலாம், இன்னொரு கேட்டு வந்து கார் நிப்பாட்டுற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. டூ வீலர் இருந்தால் கூட அதை முன்னாடி நிப்பாட்டிக்கலாங்க. நீங்கள் மேலே போனீங்கன்னா மேலே ஒரு பெட்ரூம் வருதுங்க. அதுவும் எட்டுக்கு பதினாறு சைஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஏரியா சூப்பரான ஏரியாங்க. வீட்டுக்கு நிறைந்த ஏரியா தாங்க உங்களுக்கு. இதுவும் எட்டுக்கு பதினாறு சைஸில் அட்டாச்சோட வந்துடுதுங்க உங்களுக்கு. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.